நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்விற்கு இருக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள், ஸோ அதனுடைய முடிவுகள் குறித்த ஒரு தொகுப்பாக இந்த வீடியோவை நாம் காண இருக்கிறோம். ஏன்னா நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவலுமே இதற்கான முடிவு எப்ப இருக்கும், எங்களுக்கான பணி நியமனம் எப்பொழுது வழங்குவாங்க, இல்ல மறுதேர்வு நடக்குமா, ஸோ இது ஆசிரியர்கள் மத்தியில். அது மட்டும் இல்லாம நம்ம கொடுத்திருக்கக்கூடிய வீடியோவை ஃபாலோ பண்ணும்போது ஆங்கில பாடத்திற்கு நாள் ஆகுமா, லேட் ஆகுமோ உங்களுக்கு பணி நியமனம் வழங்குவதற்கு என்ற சந்தேகங்கள் தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் எழுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதற்கான இந்த வழக்குகள் குறித்த தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். ஜூன் ஐந்தாம் தேதி இந்த வழக்கானது உங்களுக்கு என்ன செய்யப்படுது, கொண்டு வரப்படுகிறது. அதாவது நீதி அரசர் மஞ்சுளா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தடையாணை ஜூன் ஐந்தாம் தேதி இரண்டு வார காலங்களுக்கு வார இரண்டு வார காலங்களுக்கு இடைக்கால தடையானது பணி நியமனம் தொடர்பான நடவடிக்கைக்கு என்று சொல்லி தீர்ப்பானது கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுல டிஆர்பி வந்து இரண்டு வார காலங்களுக்குள்ள பதில் அளிப்பதற்கு பதிலாக அவங்க என்ன செய்றாங்க, ரிட் பெட்டிஷன் இரண்டு நீதிபதிகள் அமர்வு உள்ள பெஞ்சில் போய் என்ன செய்றாங்க, ரிட் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இந்த தடை ஆணைக்கு என்ன செய்யணும், ஸ்டே கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வழக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிவுக்கு வந்து நீதியரசர் மஞ்சுளா அவர்களுடைய அந்த பெஞ்சிலேயே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த வழக்கை முடிச்சுக்கலாம்னு சொல்லி இரண்டு நீதிபதி அமர்வு சொன்ன தீர்ப்பை சொல்லி இந்த வழக்கை என்ன செஞ்சிருக்காங்க, ஒத்தி வச்சிருக்காங்க. அப்படிங்கையில இந்த இருபது நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் வீணாகி இருக்கிறது. ஸோ மறுபடியும் இனிமேல் டிஆர்பி என்ன செய்யணும், அவங்களுடைய பதில் கொடுத்து அடுத்து இந்த வழக்குகளானது ஹியரிங் வந்து ஸோ வழக்குகள் தீர்க்கப்பட்ட பிறகுதான் நியமனம். ஸோ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வழக்குகளுக்கான தடையாணை கொடுத்த பிறகு இது வந்து காலம் தாமதிப்பதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் இது பின்பற்றாங்க, காலம் தாமதமாகலாம்னு சொல்லிட்டு. ஆனா அடுத்து இருக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும்போது இந்த ஜூன் மாத எண்டுக்குள்ள ஆசிரியரை நியமிப்பதற்கான வழிகள் இருக்குது நினைச்சிருந்தோம். ஆனா டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு விளக்கங்கள் கொடுக்காம நினைச்சாங்க, ஸ்டே போனதுனால இனியும் கால தாமதத்திற்கான அது ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வழக்குகளை டோட்டலா நம்ம வைத்து பார்க்கின்ற பொழுது முதல்ல இருந்துங்கிற கான்செப்ட்ல தான் இப்ப இருக்கிறது. இனி டிஆர்பி அவங்க பதில் சொல்லி ஸோ அந்த ப்ராசஸ் பார்க்க இனி ஒரு மாத காலங்கள் வரைக்கும் இது இழுக்கலாம், இழுத்து போகுங்கிறதான் தற்பொழுது இருக்கக்கூடிய தகவல். அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுடைய கலந்தாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவுமே ஜூலை மந்த்ல தான் உங்களுக்கு எண்டுக்குள்ள ஜூலை மந்த் எண்டுக்குள்ள உங்களுக்கு அந்த கலந்தாய்வுல முடிந்த பிறகுதான் இந்த நியமனம் வழங்குவதற்கான நடவடிக்கையும் இருக்குங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. அதுல குறிப்பாக ஆங்கில பாடத்திற்கு இனியும் நாட்கள் எடுக்கும். ஏன்னா இருக்கக்கூடிய வழக்குகள் என்பது ஆங்கில பாடத்திற்கு தான் அதிகம். எல்லா பாடத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க, இருந்தாலும் ஆங்கில பாடத்திற்கு தான் அதிக ஸ்டார் கொஸ்டினா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நிறைய வினாக்களுக்கு விடைகள் இன்னியும் தவறா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வினாக்கள் வரைக்கும் திருப்பியும் சொல்லக்கூடிய ஒரு செய்திகளும் நம்ம காண்கிறோம். ஆகவே இந்த ஆங்கில பாடத்திற்கு முறையான ஒரு தீர்வு வழங்குவது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த இடைக்கால தடையானது நீடிக்கப்படுங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. மற்ற பாடத்திற்கு ஹியரிங் வந்த பிறகு மற்ற பாடத்திற்கான பணி நியமனத்திற்கான ஆணை பிறப்பித்து உங்களுக்கு ஆங்கில பாடம் என்பது இனியும் நாட்கள் ஆகலாம் இதுலதான். ஏன்னா அதுலதான் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டியது. ஸோ அதற்கு முழுமையான ஒரு தீர்வு கண்ட பிறகுதான் அந்த தீர்வு என்பது இனியும் நாட்கள் எடுத்துக்கிறக்கூடிய பகுதியாகத்தான் இருக்குங்கிறதா தற்போதைய செய்தி. ஆகவே இந்த தேர்விற்கு தயாரான ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனம் தளர வேண்டாம். ஸோ நம்மளுக்கான பணி என்பது உறுதி, ஆனா அந்த காலம் என்பது சற்று தாமதமாகுங்கிறது தான் உங்களுக்கு அடுத்த வழக்கு ஹியரிங் வந்து ஸோ அந்த ஹியரிங் முடிந்து விசா டிஆர்பி தங்களுடைய பதிலை தாக்கல் செய்து அது பிறகுதான் நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய தீர்ப்பை சொல்லக்கூடிய ஒரு நடைமுறையானது இருக்கு. அதுவுமே அந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா வழக்கு பட்டியல்ல என்னாக வரணும், வந்து அந்த டைம்குள்ள அதுக்கு விசாரணைக்கு வரணும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ்க்கு வந்து நாட்கள் தள்ளி போகும். எப்படி இருந்தாலும் ஜூலை எண்டுங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ மற்ற பாடப்பிரிவு என்பது நம்மளுக்கு பிரச்சனைகள் அவ்வளவா இல்லை. ஆங்கில பாடத்திற்கு முழுமையான தீர்வு காண்ட பிறகுதான் உங்களுக்கு பணி நியமனம் என்பது நடைமுறையாக இருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த நீதிமன்ற வழக்குல இந்த இருபது நாட்கள் என்பது வீணாக போயிருக்குது. ஏன்னா டிஆர்பி அவங்களுடைய பதில் சொல்லி அடுத்த ப்ராசஸ் நேரம் முடியக்கூடியது, அவங்க ஸ்டே போனதுனால நாட்கள் இதே மாதிரி இனியும் நாட்கள் இழுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் தான் இது இழுத்து செல்வதற்கான ஒரு நடைமுறையாகத்தான் கையாளுறாங்கிறது தான் ஆசிரியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தகவல். ஸோ ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் UGTRB பிஆர்டியில நம்ம செலக்ட் ஆகியிருக்கிறோங்கிற பட்சத்துல மனம் தளராம நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பணிக்கு கூட நம்ம என்ன செய்யலாம், படிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஸோ இல்லை நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பணிகளையுமே நிம்மதியாக பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கான பணி உங்களுக்கு கிடைக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது கால தாமதத்திற்கான ஒரு வழிமுறை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.